ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர மகா பெரியவா சரணம். மகா பெரியவா அருளிய அருள்வாக்கு. எதிலும் அதன் அளவு அறிந்து நடந்தால் மன அமைதியுடன் வாழலாம். வாழ்வில் ஒழுக்கம் ஏற்பட்டுவிட்டால் செய்யும் செயல் அனைத்திலும் நேர்த்தியும் ஒழுக்கமும் உண்டாகும். நாம் நம்மால் முடிந்த நற்செயல்களை செய்து வந்தால் போதும், கடவுள் கை கொடுக்க தயாராக இருக்கிறார். தனக்காக மட்டும் மனிதன் வாழ்வது கூடாது. இயன்ற உதவிகளை பிறருக்கு செய்ய வேண்டும். தானத்தில் சிறந்த தானம் அன்னதானமே. அதில் மட்டுமே ஒருவர் முழுமையாக திருப்திப்படுத்த முடியும். ஜெகத்குரு காஞ்சி காமகோடி ஸ்ரீ சந்திரசேகேந்திர சரஸ்வதி சங்கராச்சாரிய சுவாமிகள் அருளிய அருள்வாக்கு. ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர மகா பெரியவா சரணம்.